வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான அலசல். இன்னைக்கு நாம பார்க்க போற நூல் சத்குரு ஸ்ரீ ரமண மகரிஷி சரிதமும் உபதேசமும் பாகம் 3.
இது 1931ல இருந்து 1938 வரைக்கும் நடந்த விஷயங்களை பத்தி பேசுது.
ஆமா, அந்த காலகட்டத்துல ஸ்ரீ ரமணாசிரமத்துல நடந்த முக்கியமான சில நிகழ்வுகள், அப்புறம் அங்க வந்த பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நேரடி அனுபவங்கள், பகவானோட அவங்க பேசுனது, இதெல்லாம் இந்த நூல்ல பதிவு செஞ்சிருக்காங்க.
சரி, வெறும் சம்பவங்களா மட்டும் பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற ஆழ்ந்த உண்மைகளை நாம கொஞ்சம் விரிவா அலச போறோம்.
ஆமா, அதுதான் முக்கியம். பகவான் ரமணரோட இயல்பு எப்படி இருந்தது, அவரோட முக்கிய போதனைகள் என்ன, பக்தர்கள் கிட்ட அவர் எப்படி பழகினார், இதெல்லாம் அந்த நேரடி அனுபவங்கள், உரையாடல்கள் வழியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
கண்டிப்பா. இதுல சில ஆச்சரியமான விஷயங்கள் கூட இருக்கலாம், நம் சிந்தனையையும் தூண்டும்னு நினைக்கிறேன்.
சரி, நேரடியா விஷயத்துக்குள்ள போலாமா?
முதல்ல பகவானோட ஆரம்ப கால பக்தர்கள்ல சிலரை பத்தி பார்க்கலாம். திருவண்ணாமலையிலேயே பகவான் மேல ஈடுபாடு கொண்ட சில குடும்பங்கள் இருந்துச்சு. அதுல நடேச ஐயர் குடும்பம் ரொம்ப முக்கியமானது.
ஓ, நடேச ஐயரா? அவர் பெரிய வடமொழி அறிஞர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அவர் அரசாங்க வேலையில இருந்தாரு. அப்படி இருந்தும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பகவான பார்க்க தவறாம வந்துடுவார்.
அந்த பக்தி தலைமுறை தலைமுறையா தொடருதுங்கிறது சுவாரஸ்யமா இருக்கு. அவரோட தம்பி சந்திரசேகர ஐயர் பத்தி கூட படிச்சேன். கார்த்திகை தீபத்துக்கு வேத பாராயணம் பண்றது.
ஆமா, அவங்க அப்பா வழியில அதை தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. இது ஆசிரமத்துக்கும் உள்ளூர் மக்களுக்கும் இருந்த ஒரு இயல்பான தொடர்பை காட்டுது.
சரி, அடுத்து கே நம்பியார் பத்தி பேசலாமா?
இவரோட அனுபவம் பகவான் எப்படி ஆன்மீக வாழ்க்கையில மட்டும் இல்லாம அன்றாட வாழ்க்கையிலயும் வழிகாட்டினார்னு காட்டுது. ஒரு 1932-33 வாக்குல இவருக்கு மலையாளத்துல பகவானோட நான் யார் புத்தகம் கிடைச்சிருக்கு.
ஆனா முனமா அவருக்கு அதுல பெரிய ஈடுபாடு வரலையாமே.
ஆமா, புத்தகத்துல தற்சமயத்தில் உடல் தாங்கி இருக்கும் மகரிஷின்னு ஒரு வரி இருந்திருக்கு. அது அவருக்கு ஒரு மாதிரி நெருடலா இருந்திருக்கு. மகரிஷினா புராண காலத்துல இருந்தவங்கன்னு அவர் நினைச்சிருக்காரு போல.
ஓஹோ, ஆனா ஆசிரமத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த எண்ணம் மாறிருச்சு இல்லையா?
கண்டிப்பா. ஒரு தடவை அவர் சாப்பிடும்போது பகவான் அவருக்கு நேரா எதிர்ல உட்கார்ந்து சாப்பிட்டிருக்காரு.
அப்போ சாதம் பரிமாறும்போது ஒரு பருக்க உருண்டை பகவான் நிலையில விழுந்துடுச்சு. உடனே பகவான் நம்பியார பார்த்து சிரிச்சுக்கிட்டே அதுதானே விழுதுன்னு சொன்னாராம். அந்த ஒரு சின்ன விஷயம், அது பகவானோட குழந்தை மாறுது இயல்பு, அந்த சமத்துவ பார்வை, இதெல்லாம் நம்பியார் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு.
ஆமா, அத பகவானோட அணுகுமுறைய காட்டுது. எவ்ளோ பெரிய ஞானியா இருந்தாலும் ரொம்ப சாதாரணமா எல்லார் கூடயும் கலந்து பழகுறது. நம்பியார் ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் எழுதி கொடுத்தப்ப கூட பகவான் அத புன்னகையோட படிச்சுட்டு திருப்பி கொடுத்ததும் அந்த பார்வை.
ஆமா, அந்த பார்வையை பத்தி சொல்றாரு, அது மனசை அப்படியே அமைதிப்படுத்திருச்சுன்னு சொல்றாரு.
அப்புறம் அந்த கனவு அனுபவம், அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஆமா, அது ரொம்ப முக்கியம். கோவால இருந்து ஸ்ரீதர்னு ஒரு பக்தர் வந்திருக்காரு. அவர் பிராணாயாமம் பண்றதுனால முதுகுத்தண்ல நெருப்பு பொறி பறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காரு.
ஓ,
அதே நேரத்துல நம்பியார் ஒரு கனவு காண்றாரு. பகவான் வந்து ஆன்ம விசாரமே ரொம்ப சுலபம், ஆபத்தில்லாதது, மத்த வழியெல்லாம் ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி.
அடேப்பா, அப்போ அடுத்த நாள்?
அடுத்த நாள் நம்பியார் இத ஸ்ரீதர் கிட்ட சொன்னப்போ ஸ்ரீதர் ஆச்சரியப்பட்டு போயிட்டாரு. நானும் இந்த பிராணாயாமத்தை தொடரலாமா வேண்டாமான்னு பகவான் கிட்ட கேட்கணும்னு நேத்து ராத்திரி நினைச்சேன். உங்க கனவு மூலியமா எனக்கு பதில் கிடைச்சிருச்சுன்னு சொன்னாராம்.
இதுல இருந்து என்ன தெரியுது? பகவானோட வழிகாட்டுதல் அது வெறும் பேச்சா மட்டும் இல்ல.
இல்ல, அவர் பக்தர்களோட மனசை அறிஞ்சிருக்காரு. அவங்க எங்க இருந்தாலும் சரி, அவங்க தேவை என்னவோ அதுக்கேத்த மாதிரி கனவு மூலியமாவோ உள்ளுணர்வு மூலியமாவோ வழிகாட்டியிருக்காரு. இதுதான் வந்து குருவோட அருள்.
அப்போ இந்த சித்திகள், அற்புத சக்திகள் பத்தி அவர் என்ன நினைச்சாரு?
அது ஒரு முக்கியமான கேள்வி. அவர் வந்து அதை வெளிப்படையா செய்யறதுல ஆர்வம் காட்டல. அதெல்லாம் ஆன்மீக பாதையில கவனத்தை சிதறடிக்கணும்னு கூட சொல்லியிருக்காரு. ஆனாலும் சில அற்புதங்கள் அவரை சுத்தி நடந்திருக்கு, இயல்பா நடந்திருக்கு.
கேட்டா என்ன சொல்வாரு?
கேட்டா அதெல்லாம் காணா நடக்குது அப்படின்னு சொல்லிடுவாரு. முக்கியம் வந்து ஆன்ம லாபம்தான், சித்திகள் இல்ல அப்படிங்கறது தான் அவர் நிலைப்பாடு.
உலக விஷயங்கள்லயும் அவர் கொஞ்சம் தலையிட்டு இருக்காரு போல தெரியுதே. நம்பியார் பாலம் கட்டுற வேலையில.
ஆமா ஆமா, நம்பியார் ஒரு தவறு செய்ய போறத பகவான் கனவுல வந்து சுட்டி காட்டினதா சொல்றாரு. இது வந்து தன்னை நம்பினவங்களோட உலக தேவைகளையும் அவர் கவனிச்சாருங்கிறத காட்டுது.
அதே மாதிரி அந்த ஆசிரம நிலவழக்கு விஷயம்.
ஆமா, பெருமாள் சுவாமின்னு ஒருத்தர் வழக்கு போட்டாரு. அப்போ அரசாங்கமே பகவான் கோர்ட்டுக்கு வர வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அப்போ சப் கலெக்டரா இருந்த கிருஷ்ணசுவாமி ரெட்டி 1936ல ஆசிரமத்துக்கே வந்து பகவான் கிட்ட விசாரணை நடத்தினாரு.
ஓ, அப்போ வெளி உலகமும் பகவானோட நிலையை ஓரளவுக்கு அங்கீகரிச்சிருக்கு.
நிச்சயமா, நம்பியாரோட அனுபவங்கள் பகவானோட பல பக்கங்களை காட்டுது. சரி, இப்போ மத்த சில பக்தர்களோட அனுபவங்களை பார்க்கலாம். இதுல நிறைய விதவிதமான நிகழ்வுகள் இருக்கு.
ஆமா, ஒவ்வொன்னும் ஒரு மாதிரி இருக்கு. எனக்கு அந்த கௌரி அம்மாள் அனுபவம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
தனக்கு மட்டும் பழரசம் கொடுத்தா அது விஷம் மாதிரின்னு பகவான் சொன்னது தானே?
ஆமா, அதுதான்.
அது பகவானோட சமத்துவ பார்வைக்கு ஒரு அருமையான உதாரணம். மத்தவங்க வேற, நான் வேறேன்னு அவர் நினைக்கவே இல்லை. எல்லாரும் தன்னோட சொரூபந்தான்னு அந்த செயல் மூலமா உணர்த்திட்டாரு.
அப்புறம் சந்தானம் ஐயங்கான்னு ஒருத்தர், அவருக்கு திடீர்னு பக்தி வந்திருக்கு.
அவர் கனவுல சில ஆசிரம காட்சிகளை பார்த்திருக்காரு. நேர்ல வந்தப்போ அதே மாதிரி இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்காரு.
பகவான் முகத்துல ஒளிவட்டம் தெரிஞ்சுதாவும் சொல்றாரு.
இது மாதிரி அனுபவங்கள் வந்து பக்தர்களோட மனநிலையை பொறுத்தது. ஆனா ஒரு பொதுவான விஷயம் என்னன்னா, பகவான் முன்னாடி உட்கார்ந்தா மனம் தானா அமைதியாகிடும், சந்தேகங்கள் எல்லாம் போயிடும்னு நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. PLN சர்மான்னு ஒருத்தர் அதையே சொல்றாரு.
அவர் மனக்கட்டுப்பாடு பத்தி கேட்டப்போ பகவான் சொன்ன பதில், அரசியல் பத்தி கேட்டப்போ அதெல்லாம் யாருக்கு அக்கறைன்னு கேட்டது, இதெல்லாம் அப்புறமா தான் புரிஞ்சதுன்னு சொல்றாரு.
ஆமா, பகவானோட பதில்கள் பெரும்பாலும் நம்மள உள்ளுக்குள்ள திருப்புற மாதிரி தான் இருந்திருக்கு.
விளாச்சேரி ரங்கையர் குடும்ப அனுபவங்களும் நெகிழ வைக்குது.
அவரோட மகள் எல்லா சாப்பாடும் வயித்துக்குள்ள போய் ஒன்னாதானே கலக்குது நீ கேட்டதுக்கு பகவான் சொன்ன பதில் எவ்வளவு சிம்பிள், ஆனா எவ்வளவு ஆழம்.
அவர் பேரன் ரமணன் இறந்து போனப்போ பகவான் சொன்ன ஆறுதல், அவன் எங்க வந்தான் எங்க போனா கவலைப்படாம இருக்க சொல்லுன்னு. பிறப்பு இறப்பு பத்தின ஒரு பெரிய தத்துவத்தையே சொல்லிட்டாரு.
அதே மாதிரி அவரோட மகள் அனந்தலட்சுமி கிணத்துல குதிச்ச சம்பவம், பகவானை நினைச்சு விபூதி பூசினதும் உயிர் பிழைச்சது. இது குருவோட அருட்சக்தி மேல இருந்த நம்பிக்கையை காட்டுது.
அண்ணாமலை சுவாமிக்கு கிடைச்ச வழிகாட்டுதல் ரொம்ப நேரடியானது இல்லையா?
ரொம்ப முக்கியமானது அது. பகவான் அவர்கிட்ட, உன் இதயத்திலே இருக்கிற பகவான் பாதத்தை புடிச்சுக்கோ, இனிமே இந்த வெளி பகவானை பார்க்க இவ்வளவு தூரம் வராதேன்னு சொல்லிட்டாரு.
பக்கத்திலே பலாக்கொத்துல இருக்க சொன்னாரு.
ஆமா, இது அகமுக சாதனைக்கு, அதாவது உள்ளுக்குள்ளேயே கடவுளை தேடுறதுக்கு பகவான் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு காட்டுது.
எல்லா மதத்துக்காரங்களையும் அவர் ஈர்த்திருக்காரு. டாக்டர் ஹஃபீஸ் சையத பத்தி சொல்லுங்க.
அவர் ஒரு இஸ்லாமிய பேராசிரியர். பகவான் உடம்பு சரியில்லாம இருந்தப்பவும், தோள்பட்டை எலும்பு முறிஞ்சப்பவும், ஏன் ஆபரேஷன் நடந்தப்ப கூட,
மயக்க மருந்து இல்லாம நடந்த ஆபரேஷன்.
ஆமா, அப்ப கூட பகவான் எந்த சலனமும் இல்லாம அமைதியா இருந்ததை நேர்ல பார்த்திருக்காரு. பகவானோட போதனைகள் ரொம்ப நேரடியானது, விஞ்ஞானபூர்வமானதுன்னு அவர் உணர்ந்தது ஒரு முக்கியமான விஷயம்.
இது அவர் எந்த மத அடையாளத்துக்கும் அப்பாற்பட்டவர்னு நல்லா காட்டுது. சரி, வெளிநாட்டு பக்தர் மாரிஸ் ஃப்ரீட்மன் அனுபவம், அதுவும் சுவாரஸ்யமா இருக்குமே.
ஆமா, அவர் போலந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு இன்ஜினியரு. அவர் பகவான் கிட்ட ஆன்மீக ஞானம் பத்தி கேட்டிருக்காரு. அதுக்கு பகவான் திருப்பி கேட்டாராம், மாயேன்னு ஒன்னு இருந்தா தானே அதை அழிக்கிறதுக்கு.
ஆ, இது ரொம்ப ஆழமான பதில். அதாவது பிரச்சனைங்கிறது மாயை இல்ல, நாம் அதை இருக்குன்னு நினைக்கிற நம்மளோட அறியாமைதான்.
கரெக்ட். பீகுமன் ஒரு கவிதை எழுதினாராம். அது அப்பைய தீட்சிதர் எழுதின ஒரு பாடல் போலவே இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு பகவான், இவர் இங்க இந்தியாவைச் சேர்ந்தவர், எப்படியோ வெளிநாட்டுல பிறந்துட்டாரு, ஆனா மறுபடியும் இங்க வந்துட்டாருன்னு சொன்னாராம்.
அப்படியா?
பிரீட்மன் ஒவ்வொரு வாரமும் பெங்களூர்ல இருந்து வருவாராம். எதுக்கு வரீங்க அப்படின்னு கேட்டா, என் ஆன்மீக பேட்டரியை ரீசார்ஜ் பண்ணிக்க வரேன்னு சொல்லுவாராம். அந்த அளவுக்கு ஈர்ப்பு.
இப்படி ஒவ்வொருத்தரோட அனுபவமும் பகவானோட ஒவ்வொரு குணத்தை, ஒவ்வொரு பரிமாணத்தை காட்டுது. அந்த மதுரை ராஜம்மாள் பாட்டி 75 வயசுல தேனோட வந்தது.
ஆமா, பகவான் அதை எவ்வளோ அன்பா ஏத்துக்கிட்டு எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க சொன்னாரு. அப்புறம் அந்த பாதாள லிங்கம் பத்தி விசாரிச்சு அந்த விபூதியை வாங்கி பூசிக்கிட்டது, இதெல்லாம் அவரோட எளிமை, பக்திக்கு அவர் கொடுத்த மரியாதை, இது எல்லாம் காட்டுது.
சரி, இந்த அனுபவங்கள் எல்லாம் பகவான் எப்படி வாழ்ந்தாரு, எப்படி வழிகாட்டினாருன்னு காட்டுது. இனிமே அவர் நேரடியா பேசின உரையாடல்கள்ல இருந்து சில முக்கிய கருத்துக்களை பார்க்கலாமா? முடகால வெங்கடராமையா தொகுத்த அந்த டாக்ஸ் புத்தகத்திலிருந்து.
நிச்சயமா, இது பகவானோட போதனைகளை இன்னும் நேரடியா புரிஞ்சுக்க உதவும். முதலாவதா குருவோட தேவை பத்தி திருமதி பிக்காட்னு ஒரு வெளிநாட்டு அம்மையார் கேட்டிருக்காங்க, முக்திக்கு குரு அவசியமானு.
அதுக்கு பகவான் என்ன சொன்னாரு?
ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு.
குருவோட அருள் தான் முக்கியம். அது இல்லாம முக்தி சாத்தியமே இல்ல. மத்த பயிற்சிகள் சாதனைகள் எல்லாம் அதுக்கு துணை நிக்கலாம். ஆனா குரு அருளுக்கு ஈடாகாதுன்னு சொல்லிட்டாரு. அந்த அருள் உள்ள இருந்தும் வேலை செய்யும், வெளியில இருக்கிற குரு மூலமாவும் வழிகாட்டும்னு சொன்னாரு.
தன்னறிஞ்ச ஞானிக்கு மத்தவங்க எப்படி தெரிவாங்க? அவர் எப்படி மத்தவங்களுக்கு உதவுவாரு?
தன்னறிஞ்சவருக்கு மத்தவங்கன்னு ஒரு பேதமே கிடையாது. இப்போ ஒரு நகை செய்யறவருக்கு எல்லா நகையும் தங்கமாதானே தெரியும்.
ஆமா.
அதே மாதிரி ஞானிக்கு எல்லா உயிர்லயும் தன்னோட ஆன்மாதான் தெரியும். அதனால அவர் தனியா யாருக்கும் உதவி செய்யணும்னு நினைக்க மாட்டாரு. அவரோட இருப்பே, அவரோட பிரசன்னமே மத்தவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும்.
சித்திகள் பத்தி முன்னாடியே சொன்னீங்க, அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
சித்திகள்னா அஷ்டமா சித்திகள் மாதிரி அமானுஷ்ய சக்திகள். பகவான் அதெல்லாம் ஆன்ம லாபத்தோட ஒப்பிடும்போது ரொம்ப சாதாரணமான விஷயம் சொன்னாரு. சிவபெருமானே சித்திகள் மேல பற்று வைக்க மாட்டார்னு ஒரு கதை கூட சொன்னாரு. சித்திகள் உடம்போட சம்பந்தப்பட்டது, அது நிலையானது இல்ல. ஆனா ஆன்ம ஞானம் அப்படி இல்ல, அதுதான் உண்மையான லாபம்னு சொன்னாரு.
அப்போ அந்த ஆன்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது எங்க இருக்கு?
அதுதான் விஷயம். ஆன்மாங்கிறது நம்ம புதுசா அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல. அது எப்பவுமே நம்ம கூட நம்ம நேரடி அனுபவமா நான் இருக்கேங்கிற உணர்வா இருக்கு.
அப்புறம் என்ன பிரச்சனை?
பிரச்சனை என்னன்னா, நாம ஆன்மா இல்லாத விஷயங்களை, அதாவது நம்ம உடல், நம்ம மனம், நம்ம எண்ணங்கள், இதையெல்லாம் நான்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பேர் தான் அனாத்மா.
ஓ, அனாத்மா.
ஆமா, இந்த அனாத்மாவை விசாரிக்கணும். இது நான் இல்ல, இது நான் இல்லைன்னு ஒதுக்கிட்டா மிஞ்சி இருக்கிறது ஆன்மாதான். இதுக்கு தான் பகவான் ஆன்ம விசாரம் அல்லது நான் யார் விசாரணைன்னு பேர் வச்சாரு.
அப்போ துக்கத்துக்கு காரணம், பிறப்புக்கு காரணம்
உடம்பு தான் பிறக்குது, ஆன்மா பிறக்கிறது இல்ல. எப்போ நான் இந்த உடம்புன்னு நினைக்கிறோமோ, அந்த அகங்காரம் எப்போ வருதோ அப்பவே துக்கம் பிரச்சனையெல்லாம் ஆரம்பிக்குது. அந்த அகங்காரம் எங்கிருந்து வருதுன்னு தேடி போனா அது இல்லாம போயிடும். அதுதான் நான் யார் விசாரணை.
இந்த விசாரணையோட இன்னொரு வழியும் சொன்னார் இல்லையா, சரணாகதி.
ஆமா, ரொம்ப முக்கியமான வழி அது, சரணாகதி.
சரணாகதினா என்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சரணாகதினா முழுசா தன்னை ஒரு உயர்ந்த சக்தி கிட்ட ஒப்படைக்கிறது. நான் செய்யறேன்னு எதுவும் இல்ல, எல்லாம் நீ தான் செய்யற, என்னோட பாரமெல்லாம் உன்னோடது அப்படின்னு கடவுள்கிட்டயோ குரு கிட்டயோ தன்னை முழுசா அர்ப்பணிக்கிறது. தன் மகனை இழந்த ஒரு பக்தர்கிட்ட இந்த சரணாகதி தான் துக்கத்தை தாங்கிக்கிற சக்தியை கொடுக்கணும் பகவான் விளக்கியிருக்காரு. ஒரு மகாராணி கிட்ட பேசும்போது உண்மையா சரணாகதி அடைஞ்சிட்டா நம்ம தலையெழுத்து, அதாவது பிராரப்த கர்மாவை கூட அந்த சக்தி பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு.
இது பக்தி மார்க்கம் மாதிரி இருக்கு. சரி, ஞானியோட நிலை எப்படி இருக்கும்?
நமக்கு எண்ணம் இல்லாம இருக்கிறது எவ்வளோ கஷ்டமோ.
ஆமா,
அவ்வளோ கஷ்டமா ஞானிக்கு ஒரு எண்ணம் வர்றது. அவர் உடல் உணர்வை தாண்டினவர். அதனால உடம்புக்கு வியாதி வந்தாலோ உடம்பு போனாலோ அது அவரை பாதிக்காது. அவர் செயல்கள் செஞ்சாலும் அதுல ஒட்டாம ஒரு சாட்சியா இருப்பாரு.
இப்போ ஒருத்தர் வந்து கடவுள் இருக்காரா அப்படின்னு கேட்டா பகவான் என்ன பதில் சொல்வாரு?
ஒரு சன்னியாசி அப்படி கேட்டிருக்காரு. அப்போ பகவான் கடவுள் இருக்கறா இல்லையான்னு அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல நாம இருக்கோங்கிறது தெரியுதில்ல, இந்த நான் யாருன்னு கண்டுபிடி அப்படின்னு திருப்பி கேட்டிருக்காரு.
ஆமா,
இதுதான் பகவானோட ஸ்பெஷாலிட்டி. எந்த கேள்வியை கேட்டாலும் அதை கேட்டுற அந்த நான் கிட்டேயே திருப்பி விட்டுடுவார்.
மௌனத்தோட சக்தியும் அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, மகாத்மாக்கள் மௌனத்தினாலேயே நிறைய சாதிக்கிறாங்கன்னு சொல்றாரு. அவரோட முன்னிலையே பல பேருக்கு மௌன உபதேசமா அமைஞ்சிருக்கு.
ஜாதி பேதம் பத்தி அவர் என்ன சொன்னாரு? கோர்ட்ல கூட இத பத்தி பேசினதா சொன்னீங்களே.
ஆமா, பிரம்மத்துக்கு ஜாதி பேதமெல்லாம் கிடையாது, குறை யார்கிட்ட இருக்கோ அவங்க பேசட்டும்னு சொல்லிட்டாரு. கோர்ட்ல விசாரிக்கிறப்போ நீங்க எந்த ஆசிரமம்னு கேட்டிருக்காங்க. பிரம்மச்சரியமா, கிரகஸ்தமா, வானப்பிரஸ்தமா, சந்நியாசமான்.
அதுக்கு
அதுக்கு அவர் சொன்ன பதில் அதி ஆசிரமம், அதாவது இந்த 4 ஆசிரமத்துக்கும் அப்பாற்பட்ட நிலைன்னு சொன்னார்.
ஓ, அதி ஆசிரமம் புதுசா இருக்கு. சரி, பிரம்மச்சரியம் ஜபம் பத்தியும் சில கருத்துக்கள் சொல்லியிருக்காரு.
உண்மையான பிரம்மச்சரியம் இருந்தா காமம் மாதிரி கேள்விகளே வராதுன்னு, சத்குரு முன்னாடி காமம் கோபம்லாம் தானா அடங்கிடணும் சொல்றாரு. ஜபம் பண்றப்போ வெறும் வார்த்தைகளை சொல்லாம மந்திரத்தோட பொருளை உணர்ந்து ஜபம் பண்ற நாமளும் ஜபமும் வேற வேற இல்லாம ஒன்னாகிற வரைக்கும் செய்யணும்னு சொல்றாரு.
இவ்ளோ விஷயங்களையும் கேட்கும்போது பகவான் ரமணரோட இயல்ப பத்தி ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்குது.
நிச்சயமா. அவரோட இயல்புல ரொம்ப முக்கியமானது எளிமை, கோவணம் மட்டும்தான். எல்லாரோடையும் சமமா உட்கார்ந்து சாப்பிடுறது, சமையல் கட்டுல காய்கறி நறுக்கி கொடுக்கறதுன்னு ரொம்ப இயல்பா இருந்திருக்காரு.
அதோட கருணை, அந்த சிட்டுக்குருவி கூடு களைஞ்சதுக்காக வருத்தப்பட்டது, அந்த வயசான பாட்டிக்கிட்ட அன்பு காட்டினது, நிறைய உதாரணங்கள்.
மிக முக்கியமா அந்த அசையாத அமைதி, பற்றின்மை. ஆபரேஷன் அப்போ எலும்பு முறிஞ்சப்போ ஏன் அவரை திட்டி பேசினவங்க கிட்ட கூட கோவப்படாம இருந்தது.
ஆமா, சலலமே இல்லாம இருந்திருக்காரு. சில சமயம் நல்ல நகைச்சுவை உணர்வும் இருந்திருக்கு போல.
ஆமா, கஞ்சா பழக்கம் பத்தி பேசும்போது நடிச்சே காட்டினாராம். அதே நேரம் சட்ட நுணுக்கங்கள் பத்தியோ இங்கிலீஷ் இலக்கியம் பத்தியும் பேசுற அளவுக்கு அறிவும் இருந்திருக்கு. அது ஆச்சரியம்தான்.
அப்போ அவரோட முக்கிய போதனைகளை சுருக்கமா சொன்னா?
1, நான் யாருங்கிற ஆன்ம விசாரம். 2, முழுமையான சரணாகதி. 3, முக்திக்கு குருவோட அருள் அவசியங்கிறது. 4, எண்ணங்களோட மூலத்தை தேடுனா மனம் அடங்குங்கிற வழி. 5, ஞானியோட நிலை உடம்ப தாண்டினது, அவங்க சாட்சியா இருப்பாங்கங்கிறது.
ஆக இன்னைக்கு நாம விரிவாக அலசின இந்த விஷயங்கள் பகவான் ரமணரோட ஆழ்ந்த ஞானத்தையும் அன்பையும் எளிமையையும் நல்லா காட்டுது. பக்தர்களோட அனுபவங்கள், உரையாடல்கள் எல்லாம் வெறும் கதையா இல்லாம அதுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுத்த மாதிரி இருக்கு.
ஆமா, ஒவ்வொரு அனுபவமும் ஒவ்வொரு பேச்சும் நமக்கும் ஏதோ ஒன்னு சொல்லுது. வெறும் தகவலா இல்லாம அதோட சாரத்தை நாம எப்படி எடுத்துக்க முடியுங்கிறது தான் முக்கியம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இவ்ளோ கேட்ட நீங்க இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நான் யார் விசாரணையோ இல்ல முழுமையான சரணாகதியோ, இது உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி பொருந்தும்? இத வெறும் அறிவா மட்டும் வச்சுக்காம உங்க அனுபவமா மாத்த என்ன செய்யலான்னு சிந்திச்சு பாருங்க.
அதுதான் இந்த அலசலோட உண்மையான பயனா இருக்கும். கேட்டுட்டு அப்படியே விடாம அதை வாழ்க்கையில செயல்படுத்த முயற்சி செய்யறது தான் ஞானத்துக்கான முதல் படி.
மீண்டும் அடுத்த அலசலில் சந்திப்போம். நன்றி.